நம்மளை ஒருத்தவங்க துன்பப்படுத்தும் போது, வேதனைப்படுத்தும் போது, காயப்படுத்தும் போது, இல்லாத ஒரு மொழியை நம்மீது சொல்லும் போது, நம்மளை ஒரு துச்சமாக எண்ணும் போது அவங்கள நம்மளால பிளஸ் பண்ண முடியுமா? பிரியமானவர்களே, இயேசு இரட்சகரின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றாக இருப்பீர்களாக என்று ஜெபிக்கிறேன். ரோமர் பன்னெண்டு பதினான்கிலே,
உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள்.
ரொம்ப டிஃபிகல்ட் இல்ல, ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். நம்மளை பிளஸ் பண்றவங்கள நம்ம பிளஸ் பண்ணலாம். நீ நல்லா இருப்பப்பா அப்படின்னு சொன்னா நம்ம திருப்பிக்கிட்டு நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நம்மளை ஒருத்தவங்க துன்பப்படுத்தும் போது, வேதனைப்படுத்தும் போது, காயப்படுத்தும் போது, இல்லாத ஒரு மொழியை நம்மீது சொல்லும் போது, நம்மளை நெக்லெக்ட் பண்ணும் பொழுது, நம்மளை ஒரு துச்சமாக எண்ணும் போது அவங்கள நம்மளால பிளஸ் பண்ண முடியுமா? ஆசீர்வதிக்க முடியுமா? யோசித்து பாருங்க. அப்படி செய்யுங்கள் என்று கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆக கொஞ்சம் கடினம்தான், செய்வோமே ஆனால் கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் நமக்குள்ளே இருக்கிறது. என் பிள்ளையை நான் ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஆசீர்வதிப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். God bless you.